வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் 6 தட்ச காண்டம் 1 உபதேசப்படலாம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் உபதேசப்படலம். மாயையின் வலியோனாகி மான் முதலோரை வென்றே 1008 அண்டம் அரசு செய்து உக 108 காயம் அது அழிவு இன்று ஆகிக் கடவுளர்க்கு அலக்கண் செய்த தீய சூர் முதலைச் செற்ற குமரன் தாள் சென்னி வைப்பாம். உலகினுள் மேலது ஆகி ஓங்கு பேர் ஒளியாய் வான்மேல் தலை மையது ஆகி வைகும் சத்திய உலகம் தன்னில் புலன் உணர் முனிவர் தேவர் புதல்வர்கள் புடையில் போற்ற மலரையன் தனது கோயில் மன்றில் வீற்றிருந்தான் அன்றே. இருந்திடும் காலை வேதா யாவையும் அளிப்ப மேல் நாள் தெரிந்தருள் பதின்மராகும் சீர்கழு குமரர் தம்முள் பொருந்திய தக்கன் என்னும் புந்தியின் மேலோன் முன் செய் அரும் தவ நெறியால் ஈது ஒன்று அயனை வினவல் உற்றான். தேவரின் முதல்வராகிச் சிற்குணத் தலைவராகி மூவரில் உயர்ந்தோராகி முடிவிலா ஒருவராகி ஓவர உயிர்கள் தோறும் உயிரென உரை ஓராகி மேவினர் தம்மை தேர விளம்புதி மேலோய் என்றான். என்று தன்மைந்தன் இவ்வாறு அம்பலும் மலரோன் கேளா நன்றிது மொழிவன் கேட்டினாரணன் தானும் யானும் அன்று அமரியற்றும் எல்லை அழலென எழுந்து வானில் சென்றதோர் சிவனே யார்க்கு மேலவன் தெளி நீ என்றான்.
தரு செயல் வல்லோன் ஈது சாற்றலும் செயலோர் மூன்றின் இரு செயல் புரியும் நீவிர் ஏதிலராகப் பின்னர் ஒரு செயல் புரியும் ஈசன் உங்களுக்கிறைவனாகி வரு செயல் என்னே சிந்தை மயக்கர உரைத்தீ என்றான். தற்புகழ் கருத்தின் மிக்க தக்கன் ஈதுரைத்தலோடும் சிற்பரன் நிலைமை அன்னான் அருளினால் தெரிந்த வேதாச் சொற்படுமறைகள் முன்னி துகளறக் கற்று தூய நற்பொருள் தெரிந்தவாறு நன்று நன்றென்ன நக்கான். பின்னுற முடிப்பான் தன்னை பிரான் எனத் தேற்றும் தன்மை என்னென உரைத்திமைந்த எங்களைச் சுரரை ஏனை துன்னிய உயிர்கள் தம்மைத் தொலைவு செய்திடுவன் ஈற்றில் அன்னவன் என்னில் முன்னம் அளித்தவன் அவனே அன்றோ. அந்த நாள் ஒருவனாகியாருயிர் தொகையைத் தொல்நாள் வந்தவாறு ஒடுங்கச் செய்து மன்னியே மீட்டும் அன்னை தந்தையாய் உயிர்கட்கேற்ற தனு முதல் அளிக்கும் முக்கண் எந்தை தன் செய்கை முற்றும் இணையது என்று இசைக்கற்பாற்றோ. செங்கண்மால் தன்னை என்னை திண்டிரல் மொயம்பின் நல்கி அங்கண்மாஞாலம் காப்பும் அளிப்பதும் உதவியாமும் உங்கள் பால் இருத்துமென்று எம் உயிருள் நின்றியற்றான் என்றான். எங்களால் முடியும் செய்கையாவதும் இல்லை கண்டாய். உயிருள் நின்று இயற்றலன்றி உற்றனம் சிந்தை உள்ளும் இயல் முறை வழாது காப்போன் இருவிழி அகத்தும் மானான் மயல் ஒரு பொழுதும் எம்பால் வந்தருள் செய்வன் தான் போர் செயல் புரிகின்றான் போல எம்மொடு செறிவன் அன்றே. எள்ளுறும் எண்ணெய் என்ன எரிமணி அரவம் என்ன கள்ளுரு போது கான்ற கடியனச்சலாகை தன்னில் தள்வுற அரிய சோதி தான் என உலகம் எங்கும் உள்ளொடு புறமும் ஆகி ஒருமையால் பரவும் அன்றே. வேதமே முதலா உள்ளவியன் கலை அனைத்தும் தொல்நாளோதினானவனே எங்கட்குரைத்திட உணர்ந்தாம் அன்றே. இது நீ அவற்றில் காண்டியாரும் ஒன்றாகக் கொண்டாய் பேதையோ பெரிதும் என்ன பிதாமகன் இணைய சொற்றான். அவனிது புகரலோடும் அருள் மகன் இசைப்பான் மேலாம் சிவனருள் வேதம் பூதத்திரத்தையும் உயிர்களோடும் எவரையும் பிரமமென்றே இசைப்பதென் எனது நெஞ்சம் கவல் உருகின்றதெந்தை கழறுதி கடிதின் என்றான். என்னலும் கமலத்தண்ணலியாவரும் தெரிதல் தேற்றா உன்னரும் பெற்றீதென்று உணர்தரக் கேட்டியன்னான் சொன்னதோர் மறைகள் தம்மில் துணிவு கேள் இறுதியில்லா முன்னவர் காதல் உண்மை ஒழிந்தன முகமன்னாமால். ஆதலால் ஈசன் அல்லா அனைவர்க்கும் உயிர்க்கும் ஐந்தாம் பூதமானவைக்கும் ஏற்றம் புகழுதல் முகமனாகும். ஓதலா மேலதாக ஒரு பொருள் புகழ வேண்டின் வேத பாரகரை அன்றோ யான் என விளம்புகின்றார். யாதொரு பொருளை யாவர் இறைஞ்சினும் அது போய் முக்கண்ணாதியை அடையும் அம்மா. அங்கு அது போல தொல்லை வேதம் அது உரைக்க நின்ற வியன் புகழனைத்தும் மேலாம் நாதனை அணுகும் எல்லா நதிகளும் கடல் சென்று என்ன கேளினி மைந்த வேத கிளையெல்லாம் இயம்புகின்ற சூளுரை சிவனே எல்லாம் தோற்றுவித்தளித்து மாற்றி மீளவும் தருகின்றானும் வியனுயிர்கருளை நல்கி ஆளும் நாயகனும் ஆதி அந்தமிலோனும் என்னும். அத்தனும் பகவன் தானும் அருவமும் உருவமாகும் சுத்தனும் உணர்தற்கொண்ணாச் சோதியும் யாண்டு மேவும் சித்தனும் அநாதி தானும் தேவர்கள் தேவும் என்று மித்தனும் உயிர்க்குள் நீங்கா நிறுத்தனும் அவனே என்னும். மூன்றெனும் உலகம் தன்னில் முளைத்திடு பொருளை எல்லாம் ஈன்றருள் புரியும் தாதை எனும் திரியம்பகனும் யார்க்கும் சான்றென நிற்கின்றோனும் தாணுவும் பரனும் தன்னை போன்றவர் உயர்ந்தோரில்லா புங்கவன் தானும் என்னும். அண்ணலும் ஏகன் தானும் அளப்பரும் குணத்தினானும் கண்ணனும் அயனும் தம்மால் காணியனில்லான் தானும் பெண்ணொடு ஆண் அலியதென்னும் பெற்றிலோனும் யாரும் எண்ணிய எண்ணியாங்கே ஈபவன் தானும் என்னும். விதி முதல் உரைக்க நின்ற வியனுயிர் தொகைகட்கெல்லாம் பதியென அருளும் தொன்மை பசுபதி தானும் மன்னோர்க்கு அதிகமென்றெவரும் தேர அங்கவர் துஞ்சவெந்த பொதி தரு பலியும் என்பும் புனைபவன் தானும் என்னும். ஊன் புகும் எவரையும் உந்தன் ஒன் குணத்து ஒடுக்கித்தானே வான் புகழாகி நின்று மற்ற அவர் குணங்கள் ஊடு தான் புகழ் இல்லாதோனும் தன்னியல் இணையதென்றே யான் புகழ் அறிய தேவும் ஈசனும் அவனே என்னும். அன்றியும் ஒன்று கேண்மோ அம்புயன் ஆதியாகி நின்றவர் தம்மை எல்லாம் நீக்கிய சிவன் என்று உள்ள ஒன்றொரு முதல்வன் தானே உய்த்திடு முத்தி வேண்டின் என்றும் மக்சி எம்பிற்று எண்ணின் யாவரே தேவராவார். பரசிவன் உணர்ச்சி இன்றிப் பல்லுயிர் தொகையும் என்றும் விரவியது உயர்க்கு ஈறு எய்தி வீடு பேறு அடைதும் என்றல் உருவமில் விசும்பின் தோலை உரித்து உடுப்பதற்கு ஒப்பு என்றே பெருமறை எம்பிற்று என்னில் பின்னும் ஓர் சான்றும் உண்டோ. இன்னமும் பல உண்டு தன்னால் எம்பிய மறையின் வாய்மை அன்னதை எனக்கும் உன்னி அரையொணாது அறைவன் என்னில் பல் நெடும் காலம் தேயும் பகரினும் உலவாதென்பால் முன்னம் ஈது உணர்ந்தாய் ஏனும் மோகமுற்றாய் கொல்லையா. காரெழில் புரையும் மேனி கண்ணனை என்னை பின்னை யாரையும் புகழும் வேதம் அரண் தனை துதித்ததே போல் ஓருரை விளம்பிற்றுண்டோ உரைத்தது முகமன் என்றே பேருலகு அறிய முன்னும் பின்னரும் விளக்கிற்றன்றே. நாள் மறைதனிலோர் பாகம் நாரமார் கடவுள் சென்னி மேன்மையதை எம்பும் எம்மை விண்ணவர் தம்மை ஏனைப் பான்மை கொள் பூதம் தன்னை பல்பொருள் தனையும் பாதி தான் மொழிந்திடும் ஆள் ஈது தவறு அல உணர்திதக்கோய். நம்மையும் பரம் என்று உன்னி நாதனில் சிறப்பு செய்யும் வெம்மை கொள் நெஞ்சர் தீரா விழும வெம் நிறையம் வீழ்வர் தம்மை அஃது எடுத்தல் செய்யா சமம் எனப் புகழ்கிற்போர்கள் எம்மையும் துயரம் என்னும் இரும் கடல் படுப்பரன்றே. கானொரு புலித்தோலாடை கண்ணுதல் கடவுட்கண்பர் ஆனவரென்றும் அன்னார்க்கு அடித்தொழில் புரிந்து வாழும் வானவர் என்றும் எம்மை வழுத்தினர் கருள்வோமல்லா ஏனையர் தம்மை தெவ்வென்று எண்ணியே இருத்தும் யாமே. பதியரன் பாசம் தன்னில் பட்டுழல் பசுனாமென்றே விதியொடு மறைகள் கூறும் மெய்மையைத் தெளிய வேண்டின் இது என உரைப்பன் யாங்கள் இவ்வரசு இயற்ற ஈசன் அதிர்கழல் அருச்சித்து ஏத்தும் ஆலயம் பலவும் காண்டி அவனருள் பெறாது முத்தி அடைந்தனரில்லையல்லால் அவனருள் இன்றி வாழும் அமரரும் யாரும் இல்லை. அவனருள் எய்தி நெய்தாரும் பொருள் இல்லை ஆணை அவன் அல்லது இறைவன் இல்லை அவனை நீ அடைதி என்றான். அவன் அல்லது இறைவன் இல்லை, அவன் அல்லது இறைவன் இல்லை, அவனை நீ அடைதி என்றான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.